அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. ரிஷபத்துல பிறந்துட்டா இவனுடைய குணத்தை எடுத்து பாருங்களேன், எதுலையுமே தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி சொல்றாங்க. தன்னுடைய ஃபேமிலி மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பர்கள். மனைவி, மக்கள் இது மேல நிறைய அன்பு செலுத்துவாங்க. இவங்க பிறந்துட்டாவே இவங்களுடைய எண்ணங்கள் என்ன என்ன இருக்கும்? வருமானம், குடும்பம், ஃபேமிலி, ஏதாச்சும் நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் மைண்ட் செட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். ரிஷபத்துல பிறந்துட்டா மட்டும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ஈடுபாடு பண்ணுவாங்க. நம்ம ஏதாச்சும் நம்ம நம்ம இந்த உலகத்துல ஒரு மதிப்பு மாதிரியா நம்ம அந்தஸ்தா கௌரவமாக இருக்கணும், நல்ல ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு மட்டும்தாங்க இருக்கும். யாரையும் ஏமாத்த மாட்டீங்க. நிறைய கற்பனை திறன் உங்களுக்கு மாதிரி யாருக்குமே இருக்காது. ரிஷபத்துல பிறந்துட்டாவே அப்படியே கற்பனையில அப்படியே அப்படியே பயங்கரமா மிதப்பார். ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை கற்பனை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட அதிகமா இருக்கு. உங்களுடைய கற்பனையை உங்களை நிஜமாக்கி கொடுக்கும். ஒரு சில பேருக்கு ரிஷபத்துல பிறந்துட்டா உங்களுடைய கற்பனை நிஜமாகும். ஒரு விஷயத்த நினைச்சு போனா அதை பல விஷயமா மாத்தி கற்பனை பண்ணுவார். ரிஷபத்துல பிறந்துட்டா இந்த குணம் அதிகமா இருக்கும். கலை, இசை இதெல்லாம் நிறைய ஆர்வம் இருக்கும். நடிப்பு, கலை எல்லாமே பாருங்க, நீங்க தாங்க நீங்க தான் காரகர். சின்ன குழந்தைய பாருங்க, ஓவியம் வரைகிறது, நடிப்புன்னா உங்களை மாதிரி யாரும் நடிக்க முடியாது, உங்க மாதிரி யாரும் பேச முடியாது, சரிங்களா? நல்ல ஒரு பேச்சு திறமை உங்கள்கிட்ட நிறைய உண்டு. உங்கள்கிட்ட யாரும் பேசி பின்வாங்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு புத்திசாலியமா யோசிவீங்க, பேசுவீங்க. ஏன் உங்க ராசிக்கு ரெண்டாவது ராசி யாரு? புதன் தானே. அப்ப அறிவா இருப்பீங்களா, அறிவா இருக்க மாட்டீங்களா? நல்லா அறிவுத்திறன், திங்கிங் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கு, பேச்சு திறமையில இருக்குது. அப்படிப்பட்ட யார்கிட்ட எப்படி பேசி நம்ம என்ன காரியம் சாதிக்கணும்னு சொல்லி நல்லா புத்தியை வச்சு அறிவை வச்சு அழகா பேசக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்குது. உங்களுடைய திறமையை நீங்க கொண்டாந்துட்டா நீங்க எல்லாமே ஜெயிச்சிருவீங்க. ரிஷபத்துல மட்டும் பயந்து இருந்தா பயந்தான் இருக்கணும், பயப்படாம தைரியமா எந்திரிச்சு நின்னுங்க, நீங்க தாங்க எல்லாத்துலயும் வெற்றி பெறுவீங்க. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த ரிஷப ராசி. அப்படிப்பட்ட ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, இந்த மாதத்துல பிப்ரவரி மாசத்துல என்னென்ன யோகங்கள் உங்களை தேடி வரப்போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க, எடுத்துக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது உங்களுக்கு ரீசெண்டா, இப்ப என்ன திசா புத்தி போயிட்டு இருக்கு, இதை பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தா துல்லியமா உங்களுக்கு வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. உயிருங்கிறது என்ன? நீங்க பிறந்த தேதி, பிறந்த நேரம், அதான் உங்க ஜாதகத்துல லான்னு போட்டு வச்சிருப்பாங்க. அவர் எங்க இருக்காரோ அதை பொறுத்து உங்களுடைய குணங்கள் இருக்கும். நீங்க அதை அந்த துறை சம்பந்தமா தான் போவீங்க, அந்த எண்ணம் தான் உங்க மைண்டுக்குள்ள இருக்கும். அப்படிப்பட்ட ராசி தான் இந்த ரிஷப ராசி. அதனாலதான் பொது பலனை கொண்டு போங்க, வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிட்டு பலனுங்க, துல்லியமா வரும்.
இப்ப இந்த ரிஷப ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு பார்ப்போம். கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்குன்னு பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா பொதுவாக ஐந்தாம் பாகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து ஒன்பதாம் பாகத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வாங்க மகர ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்ப ராசியில. அடுத்து பதினோராம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த சூரிய பகவானும் புதன் பகவான் பெயர்ச்சியை நேராக பத்தாம் பாவத்துக்கு போயிடுவாங்க. மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துலதான் இருக்கும். ராசி அதிபதி எங்க இருக்காரு? பிப்ரவரி பதினோராம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எங்க வர்றாரு? மகரத்துல வந்து என்டர்றாரு, என்று ஆகுறாரு. அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில நிறைய ஒரு நிறைய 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 ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. எது வந்தாலும் சரி உங்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறுது. என்னை பொறுத்தவரை எதனால மாறுது? ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல ஏறாருங்க. அப்ப பாக்கியம் கிடைக்குமா இல்ல கெட்டது கிடைக்குமா? உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை வழக்கு ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை பார்த்துருப்பீங்களே ரிஷபராசி என்பவர்கள், கேட்டு பாருங்க. ஏதாச்சும் ஒரு மனக்குழப்பம் வந்திருக்கும், பண ரீதியா குழப்பங்கள், பண வருமான தடை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகங்கள் உங்களுக்கு கண்டிப்பா வந்திருக்கும். வாண்டடா நீங்க போயிருப்பீங்க, இல்ல மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க, மருத்துவ செலவுகள் உடம்புல கட்டி கொப்பளம் இது மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருப்பாரு. தகப்பன் வழியில பிரச்சனை, சகோதர சகோதர பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு மந்தமான தன்மையை நீங்க பார்த்துருக்கணும் அப்படிங்கிற அமைப்பை காட்டுறாரு. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேலையில பிரச்சனை, உத்தியோகம் வந்து இடம் மாறுறது, வேலையில மாற்றம், இடம் மாற்றம், இல்ல உத்தியோகத்துல மாற்றம், தொழில ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே தந்தையோட உடல்ல பிரச்சனை, பூர்வீக சொத்துல பூர்வீக இடத்துல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடையை நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப பாருங்க உங்களுக்கு கரெக்டா ஒரு பயிற்சியாகி வர்றாரா, சூப்பரான யோகத்தை கொடுத்துருவார். பிப்ரவரி பதினொன்னுக்கு அப்புறம் நேரா ஒரு ஒன்பதாம் படத்துல பாக்கியத்துல ஏறிட்டாரு. நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளவுதான். கரெக்டா பயன் பண்ணி பிளான் பண்ணி நீ இறங்குங்க, எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். உங்க அமைப்புக்கு எல்லாமே வெற்றியா மாறும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் உங்களுக்குள்ள வருங்க, வரப்போகுது. ஏன் வரப்போகுது? செவ்வாய் போன சேர்ந்துட்டாரு, அதனாலதான் இங்க தைரியம் வரப்போகுது. செவ்வாய் உச்சமாக போறாரு பிப்ரவரி அஞ்சுல. அதனாலதான் இந்த ரெண்டு ரெண்டு கிரகம் உங்களுக்கு பலமாகுது. அப்ப நிறைய பேருக்கு இந்த இருபது நாள் வாழ்க்கையில நிறைய விஷயம் மாறப்போகுதுன்னு எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். ரிஷபத்துல நல்ல ஒரு வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களை தேடி வருது. எது வந்தாலுமே தைரியமா பார்த்துக்கலாம், அப்படி போராடி நம்ம ஜெயிக்கலாங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துடும். இனிமே உத்தியோகத்துல உள்ள பிரச்சனைகள், வேலை உத்தியோகத்துல உள்ள பிரச்சனைகள், நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல இடத்த மாத்திருப்பீங்களே, கழகம் மேல் அதிகாரிட்ட பிரச்சனை, வேலை ஏதாச்சும் ஒரு கம்பெனில பார்ப்பீங்க, பக்கத்து கம்பெனிக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க, எல்லாமே ஓகே இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு ஜாயின் பண்ணணும்னு சொல்லுவாங்க, ஆனா நீங்க போய் பண்ணிருக்க முடியாது, தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இப்ப தடைபடாது. நல்ல வேலை உத்தியோகத்துல நல்லா போய் நீட்டா போய் நீங்க செட்டில் ஆக போறீங்க. ஏன்? சுக்கிரபகவான் சூரியனுடைய கால்களை போறார், நாலாம் வீட்டு அதிபதி கால்களை போறார்.
அடுத்து சந்திர பகவானுடைய காலில் போவார். அப்ப கண்டிப்பா சின்ன இடமாற்றம் வேலை உத்தியோகத்துல வரப்போகுது. இப்ப உத்தியோகத்துல உள்ள பிரச்சனை சரியாகி நல்ல வேலையா மாறி போவீங்க. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கிடைக்க போகுதுங்க. இப்ப நான் ஒரு ரெண்டு மூணு மாசமா வேலை எனக்கு போயிருச்சு. செப்டம்பர் மாசம் தான் எனக்கு வேலை அவுட்டு, வேலை அமையலை, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இப்ப கிடைக்கும் பாருங்க வேலை. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கொடுத்துருவார். வேலை உத்தியோக அதிபதி சுக்கிர பகவான் சனி வீட்டுல நட்பு கிரகத்துல இருக்கிறார். அதனால இங்க உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு தொழில் பண்ணலாமா வேணாமா? ஆல்ரெடி நான் தொழில் பண்ண மைண்ட் செட்டுக்கு நீங்க போயிருப்பீங்களே, கண்டிப்பா போயிருக்கணும். தொழில் பண்ற மைண்ட் செட்டுக்கு நீங்க போகணும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பத்தாம் வரையும் பண்றாரு. அப்ப தொழில நான் காசு போட்டு நான் தொழில் பண்ண போறேன் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துடும். ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாமே வெற்றியா வர வெற்றியா வரும். அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே சுப நட்சத்திரம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார் வாழ்க்கையில. என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருதுங்க. எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி இன்பத்தை பார்க்கக்கூடிய நேரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. படிக்கக்கூடிய படிப்பு கல்வி பாருங்க, ஒரு சில பேருக்கு அப்படியே ஸ்லோவா மந்தமா அப்படியே எதுவுமே ஒரு மண்டையிலே ஏறி இருக்காது. இப்ப பாருங்க படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார். ஏன் ஒன்பது பத்தாம் பாவத்துல புதன் போய் நிக்கிறாருங்க. உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி புதன் பத்தாம் பாவத்துல சனி பகவான் சேர்ந்து வேற நிக்கிறார். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வரப்போகுது. அப்ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க, ஆசிரியர்கிட்ட நல்ல பேர் எடுப்பாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட உங்களுக்குள்ள நல்ல அந்யோன்யம் இருக்கும். நண்பர் பார்க்குற பிரச்சனை இருக்குமே, கண்டிப்பா கேட்டு பாருங்களேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள ஒரு சில மன வருத்தங்கள் இருந்திருக்கும் பாருங்க, இதெல்லாம் நீங்கிரும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசு எக்ஸாம் நான் எழுதணும், நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், எக்ஸாமே கிடை எழுதுற எழுத எந்த ஒரு பெனிஃபிட்டா அமையலன்னு சொல்றாங்க. அவங்களாம் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்க போகுது. அரசாங்க தொடர்புல நீங்க போக போறீங்க, நல்ல ஒரு அனுகூலம் உங்களை தேடி வருது. நீங்க பயப்பட வேணாம், தைரியமா பயணிங்க. அரசாங்க வேலை உங்களுக்கு உண்டு. நிறைய பேருக்கு ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இல்ல அரசு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதுல நான் ப்ரொமோஷன் வெயிட் பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா ப்ரொமோஷன் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா அனுகூலமா அமைஞ்சிரும். இந்த காலத்துல பாக்கியத்துல போய் எல்லா கிரகம் தான் எல்லா பாக்கியமும் உங்களுக்கு வரணும், இதுதான் விதி. அதனால சொல்றேன், ரிஷபத்துக்கு இந்த நேரம் கரெக்டான நேரம். கரெக்டா பிளான் பண்ணா கரெக்டா நீங்க ஜெயிச்சிடலாம். பதினோராம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே முயற்சி பண்ணுங்க, உங்க பக்கம் எல்லாமே இருக்கு. பதினோராம் தேதி வரை உங்க ஜாதகம் உங்க உங்களுக்கு அமைப்பு சரியா இல்ல, பிரச்சனை, கலகம், ஏதாச்சும் வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வம்பு வழக்கு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஒரு மனக்குழப்பம், வண்டி வாகன செலவுகள், ஏதாச்சும் ஒரு செலவை நீங்க பார்த்திருப்பீங்க. இனிமே இல்லைங்க உங்களுக்கு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது, காதல் திருமணம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே பண்ணலாம். ரிஷபத்துல பார்த்தா திருமண வாழ்க்கை இனிமே தடை இல்லை. ஒன்பதாம் இடத்துல பக்கத்துல தான் பொண்ணு மாப்பிள்ளை தேடி பாருங்க, கண்டிப்பா இருக்கும். ஆல்ரெடி அடுத்து பிளான் போயிட்டு இருக்கும் திருமணத்தை பத்தி, கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிடும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும்.
குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணல, அவர் நல்லதா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப கரெக்டா மூவ் பண்ணா கரெக்டா ஜெயிச்சிடலாம். நீங்க குழந்தை பாக்கியம் இருக்குது, இரண்டாவது திருமணம் முயற்சி பண்ணுங்க, இரண்டாவது திருமணம் பிரச்சனை தீரும், எல்லாமே அனுகூலம் அமைச்சு கொடுக்குறாரு. உடம்புல ஆயில் பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை இருக்கு, எல்லாமே உடல் ஒரு சோர்வாவே இருக்குங்க. கண்டிப்பா மருத்துவ செலவு போய் பண்ணிருப்பீங்களே, இனிமே இருக்காது. சிறப்பா அமைச்சு கொடுத்துருவார். தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் எல்லாமே அனுகூலமா அமைஞ்சிரும் உங்களுக்கு. வீடு, இடம், வண்டி, வாகனம், பூமி எல்லாமே நீங்க வாங்க போறீங்க. சிறப்பா இருக்கு இந்த நேரம். வண்டியோ வாகனமோ வீடோ இடமோ பூமியோ உங்களுக்கு வாங்குற யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இதை பயன்படுத்துங்க, எல்லாமே வெற்றியா மாறும். சொந்த வீடு, ஆடம்பர காரு, பங்களா நீங்க வாங்கணுங்க. நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாயோட சேர்றாரு, உங்க சுக்கிர பகவானோட சேர்றாருங்க. அது இல்லாம அவரு நாலாம் வீட்டு பத்தாம் இடத்து சனி பகவான் சேர்ந்து நேரா நாலாம் வீட்டை பாக்குறாரு. அப்ப வீட்டுல பணத்தை போடணும், இடத்துல பூமியில காசை போடணும், இல்ல வீடு கட்டணும், வண்டியை மாத்தணும், வாகனம் மாத்தணும், ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க மாத்தணுமே. அப்ப சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. தசாபதி நல்லா இருந்தா இப்ப சிறப்பாக உங்களுக்கு கண்டிப்பா கொண்டாந்துருவாரு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். பெண்களுக்கெல்லாம் சாதிப்பாங்க. கமிஷன் பிசினஸ் சூப்பரா இருக்கும். Real estate business, commission business, stationery business, நகை கடை, ஃபேன்சி ஸ்டோரு, பெரிய பெரிய கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட பிசினஸ், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த நேரத்துல. இதெல்லாம் முயற்சி பண்ணா நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு ரிஷபராசியை பொறுத்தவரை. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மருத்துவ வேலை பார்க்குறவங்க, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வருது. மெயினா பெண்கள் சாதிப்பாங்க, பெண்கள் நல்லா அனுகூலமாக. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய நம்மகிட்ட கேட்கறது ஜாதகத்தை பத்தி, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஒன்பதாம் இடத்துல போனா அவர் லாட்ரி யோகத்தை உண்டு பண்ணுவார், பார்த்துக்குங்க. சுக்கிரன் பலமாகிறார். அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்கலாம் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம தசாபதியை பார்த்துட்டு நம்ம நல்ல கிரகத்தை பார்த்து அந்த கிரகத்துடைய விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணும் போது கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிடும். அடுத்து மெயினா அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நிறைய ஒரு அனுகூலம் உண்டு. அரசாங்க அரசியல் தொடர்புனா நல்ல ஒரு எதிர்பார்த்த ஒரு ப்ரமோஷனோ, எதிர்பார்த்த ஒரு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா சனி பகவான் வீட்டை சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல போய் நிற்கிறாரு. அதனால உங்களுக்கு கண்டிப்பா எல்லாமே தேடி வரப்போகுது. ரெண்டாம் வீட்டு அதிபதியும் அவரும் சனி பகவான் மக்களுடைய தொடர்புக்கான சனி பகவான் இணைகிறாங்க. அப்ப எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். இதுல வர முதல் நட்சத்திரம், அதாவது முதல் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம். இதுல பிறந்தவங்க பாருங்க, இதுலயுமே ஒரு பிடிவாத குணம் உங்கள்ட்ட இருக்கும் பாருங்க. எது நினைஞ்சாலும் ஒரு பிடிவாத குணமா ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் பாருங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்க குடும்பம், உங்களுடைய ஃபேமிலி, இதை பத்தி ரொம்ப சிந்தனை வரும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டா. இவங்களுக்கு பாருங்க, ஒரு நட்சத்திர அதிபதி ஒன்பதாம் இடத்துல போறாரு. நல்ல இடத்துல நல்ல பாக்கியத்துல போய் உட்காராரா, அப்ப ஏதோ நல்ல விஷயம் சுபகாரியம் வீட்டுல பண்ண போறீங்க காட்டுது. சுப செலவு பண்ண போறீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ மாத்துவீங்க, இல்ல வாங்குவீங்க, எல்லாத்தையும் இடத்த மாத்தியும் போய் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும்.
அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க, உங்க பக்கம் எல்லாமே ரிசல்ட் உண்டு. அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கும், நிறைய ஒரு பெனிஃபிட் கிடைக்க போகுது உங்களுக்கு. இடத்துலயே பூமியிலேயே ஏதாச்சும் பணம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். தொழில் பண்ற எண்ணங்கள் மைண்டுக்குள்ள ஓடும். சொந்தமா தொழில் பண்றவங்க கரெக்டா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பண்ணுங்க. பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு சூரிய பகவானும் சனி பகவானும் நல்லா இருந்தா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே உங்களுக்கு தேடி வருது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை எல்லாத்தையும் ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. மாணவ மாணவிகளும் சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் பெற்றோர்கிட்ட, நண்பர்கள்ட்ட, பழக்க வழக்கத்தை, ஃப்ரெண்ட்ஷிப்ல நல்லா அனுகூலமா இருக்கும். உடல் பிரச்சனையுமே இல்லை. நீ மருத்துவ செலவு நிறைய பண்ணியிருப்பீங்க. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட, கால் பிரச்சனை, ஏதாச்சும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கும். இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலத்தை பார்க்க போறீங்க கார்த்திகையில பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணில பிறந்தவங்க. இதுல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க ஒரு அன்பான தன்மையான குணம் உங்கள்ட்ட இருக்கும் பாருங்க. குடும்பத்தை பத்தி, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி நிறைய ஒரு சகோதர சகோதரி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர் இவங்க தான். இவங்கள மாதிரி யாரும் செலுத்த முடியாது. இவங்களுக்கு எல்லாமே ஒரு மாற்றத்தை இனிமே கொடுக்குறாரு. இவங்களுடைய குணத்துக்கு ஏத்தாப்புல நல்ல விஷயம் நடக்க போகுது. வீடு, இடம், பூமி எல்லாமே அமைய போகுது ரோஹிணில பிறந்தவங்களுக்கு. கற்பனை திறன் கூட நிறைய இருக்கும். உங்களுடைய கற்பனை வெளில கொண்டாந்து நீங்க ஜெயிச்சிடலாம். குடும்பத்தை இருந்து தாய் மாதிரி நீங்க தான் சுமப்பீங்க. நிறைய ஏமாற்றத்தை வாழ்க்கையில பார்த்துருப்பீங்க. இனிமே ஏமாற்றம் கிடையாது. இனிமே வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு உங்களுக்கு. வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், தொழில ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு யோகம். திடீர் திடீர்னு உங்க முடிவும் எல்லாமே மாறும். கற்பனை ஏதாச்சும் மைண்டை மாத்திக்கிட்டே இருப்பீங்க. இனிமே எது எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றியா வந்து அமையுது. தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், மாணவ மாணவிக்கு அரசாங்க வேலைக்கும் அரசு மூலம் நிறைய அனுகூலம் இருக்கும். இனிமே எதிர்காலம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது ரோஹிணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து மிருகசீரத்துல நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்குமே உங்கள்கிட்ட. தைரியத்தை விட மாட்டாங்க. எதுலையுமே ஒரு பதஷ்ட குணம். இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்த பண்ணிட்டு பின்னாடி போய் யோசிப்பாங்க, ஏன் நம்ம விஷயத்த பண்ணணும் அப்படின்னு யோசிப்பாங்க. யோசிக்காம ஒரு விஷயத்த பண்ணிட்டு பின்னாடி யோசிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு நிறைய உண்டு. உங்களுக்கு பாருங்க, இனிமே உங்களுடைய குடும்பம், தன்னுடைய ஃபேமிலி, தன்னுடைய கணவர் மேல அன்பு செலுத்தக்கூடிய நபர். மன பெண்ணா இருந்தா ஆண் மேல அன்பு செலுத்துவாங்க, ஆணா இருந்தா பெண் மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. கணவன் மனைவி மேல நிறைய ஒரு அந்நுண்ணியமா இருக்கக்கூடிய நபர்களாக அவங்க இருப்பாங்க. பொதுமக்கள் சேவை நிறைய ஈடுபாடு பண்ணுவாங்க. வெளிநாட்டுல இருப்பாங்க, வெளியூர்ல இருப்பாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்கு. போலீஸ், ராணுவம், மருத்துவர், கட்டிடத்துறை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு எல்லாமே நீங்க தான் இருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார். இனி எதிர்காலம் பாருங்க, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எல்லாமே தடையா இருந்தது. தொழில் தடை, குடும்ப தடை, உடம்பு பிரச்சனை, கால் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவு பண்ணாம நீங்க இருந்திருக்க மாட்டீங்க. இல்லைன்னா ஒரு மனக்குழப்பம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். பண பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு குடும்பத்துல ஒரு விரைய செலவு வந்துகிட்டே இருந்திருக்கும். இனிமே இருக்காது. விரைய செலவு இனிமே இல்லை. உங்களுக்கு பிப்ரவரி மாசம் கரெக்டாக அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க தலையெழுத்தே மாறிடுச்சு.
இடமோ பூமியோ வீடியோ வண்டியோ வாகனம் வாங்க போறீங்க. குழந்தைகளுக்கு ஒரு சுபகாரியம் பண்ண போறீங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்க போகுது. உத்தியோகத்துல உயர்பதி, தொழில ஒரு மாற்றங்கள், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே அனுகூலமா இருக்கு. கடன் பிரச்சனை இருக்காது. எந்த ஒரு முயற்சியும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. போலீஸ், ராணுவத்துறை இது எல்லாமே சூப்பரா இருக்கு. கட்டிடத்துறை எல்லாமே நல்ல ஒரு பட்டையை கிளப்புவீங்க. இனிமே எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, உங்க பக்கம் ரிசல்ட் கண்டிப்பா கிடைச்சிடும். நெருப்பு சம்பந்த துறையெல்லாம் சூப்பரா இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.